கைஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் ஆஃபர் ரேட்டில் ஒரு ஸ்லைஸ் பாட்டில், பெரிய பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒன் லிட்டராங்க இது?
ஒன் ஒன்றரை லிட்டரு.
ஒன்றரை லிட்டரா?
ஒன்றரை லிட்டரு, ரெண்டு லிட்டரா? இதை பார்த்து சொல்கிறேன். ஒன்றே முக்கால் லிட்ரு.
ஒன்றே முக்கால் லிட்டர்.
அப்பா, ஸோ அப்பா.
இங்கே பார்த்தீங்களா, வாங்கிட்டு வந்திருக்கோங்க. சரிங்க, ஓப்பன் பண்ணுங்க. அந்த டம்ளரில் ஊற்றிடுங்க. ம், போதும் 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 போதும். இது ஆக்சுவலாக என்ன ரேட்டு தெரியுங்களா? எவ்வளோங்க இது ரேட்டு?
தெரியாது.
ஆனால் இது வந்து எங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. ரிலையன்ஸில் தான் வாங்கினோம் நாங்கள், அதான் டிமார்ட். இப்போ இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாருங்கள்,
நைன்ட்டியா? எது சொல்லிச்சு அது? Ninety rupees, ninety rupees.
ninety nine அப்படின்னு
எது நைன்ட்டி ருபீஸ் எது சொல்லிச்சு?
கொடுங்க.
இந்தா.
இங்கே பார்த்தீங்களா, நல்லா தாங்க. எப்படிங்க இருக்குது டேஸ்ட்டு?
It's very nice.
Super.
சூப்பருங்க.